ஆமா, உண்மை உண்மைதான் சார், உண்மைதான் சார். நம்ம நம்ம உறவுகள் சேர்றது வந்து யாருக்குமே பிடிக்கல போல இருக்கு. அதே இடத்துல இந்த யூடியூபுக்கும் பிடிக்கல போல இருக்கு நம்ம சேர்றது. உங்களுக்கு நோட்டிபிகேஷன் அனுப்பாம இருக்கா பாத்தீங்களா? எந்த மாதிரிலாம் சதி நடக்குதுன்னு சொல்லி. இந்த டாபிக் வேண்டாம். கண்டிப்பா கண்டிப்பா சார். இந்த இன்னைக்கு டாபிக் வேணாம் சார். ரெகுலராகவே ஒரு ஜென்ரலாவே போயிருவோம். சரி சார். லைக் வர உறவுகள் எல்லாரும் லைக் பட்டனை தட்டி விடுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாத உறவுகள் சப்ஸ்கிரைபும் பண்ணிடும்படி மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். அந்த நான்கு பேர் யார் என்று உங்களுக்கு தெரியுமா? தெரியலையே சார், தெரியலையே. தெரிஞ்சா நான்.